ஹாய், தமிழ் பேச அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்டா, ஒரு தோடங்காய் சைஸில் ஒரு பழமுங்க. என்ன சொல்லலாம், சிங்கள அது இஞ்சால சைட்டில் அங்கால தம்புள்ள அங்கால சைட்டில் காய்க்கிற பழமாவது எப்படி சொல்லலாம், தோடங்காய் சைஸில் இருக்கும். அப்படியே உள்ள வெட்டினா மங்குஸ்தான் மாதிரி இருக்கும். மங்குஸ்தான் மாதிரி. அந்த பழத்தை தான் போய் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இப்போ எங்கே நிற்கிறோம்னா இலங்கையில் வவுனியாலாம் இருக்கிறோம். வவுனியா இப்போ டவுனில் போய் அந்த பழத்தை போய் டேஸ்ட் பார்ப்போங்க. இப்போ எங்கே என்ன பார்த்துக்கொண்டீங்கன்னா வவுனியா போட்டை தாண்டி போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் எதுக்கிட்ட வந்துட்டோம்னா Vavuniya bus stand. Vavuniya bus stand வந்துட்டோம். வவுனியா பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டோம். வவுனியா பஸ் ஸ்டாண்டு, வவுனியா பழைய பஸ் ஸ்டாண்டில் new bus stand, Vavuniya new bus stand இது. New bus stand இதான் வவுனியா நியூ பஸ் ஸ்டாண்ட். எப்படி இருக்கு பாருங்க. மச்சான் திரும்ப பஸ் ஸ்டாண்டுக்கு போ, பார்த்து. இதாங்க வவுனியா பஸ் ஸ்டாண்ட், எங்கள் ஊர். இதால் போயிடுமாடா? இதால் போயிடலாம், அதுக்குள்ளால போயிடலாம். ஆ சரி சரி. இதாங்க ஃப்ரெண்ட்ஷிப். சாப்பாடுன்ற உடனே பாருங்க, நான் காசு கட்டி நாங்கள் சாப்பாடு வேண்டேன். அங்கே நேசர் நேசர் டீ, டேய் டீ ரெண்டு வேண்டாண்டா வா. பாருங்க, டீனாலும் வர மாட்டாங்க, நாங்கள் தான் எல்லாம் கொண்டு போய் கொடுப்போம். என்ன சின்ன இதெல்லாம் போட்டு தெரியுமா?
ஆ?
இதெல்லாம் போட்டு
மச்சான் என்னது 310 ரூபா வரை 200 ரூபா வரை கொடுத்தேன்.
ஓ கொடுத்தாச்சு. சரி சரி, தேங்க்ஸ்ண்ணா. ஒரு மாதிரி வவுனியா பஸ் ஸ்டாண்டில் வந்து டீயும் வேறு இதுவும் குடிச்சிட்டு ஊர் பஸ்ஸுகள் எல்லாம் நிற்கிற இடம். ஊர் பஸ்ஸுகள்லாம் இங்கே இருந்தால் வலிக்கிடும். ஊர் பஸ்ஸுகள் எல்லாம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டுங்க.
நம்ம எந்த பழமும் டவுனுக்கு வந்தோமோ அந்த பழம் எல்லா இடத்துலையும் அவைலபிளாக விற்றுட்ருக்குங்க. வவுனியாவில் எந்த இடத்த திரும்பினாலும் அதே பழம் தான்.
வந்து எப்படிண்ணா உள்ள என்ன மங்குஸ்தான் மாதிரி இருக்கு வேணா? மங்குஸ்தான் மாதிரி ஒன்றை எடுத்து பிச்சை வட்டி காட்டுவீங்களா? ஒன்றை வட்டி காட்டுவீங்களா? வட்டியா ஒரு கிலோ எவ்வளவு?
කිලෝය 500.
500 ஒரு கிலோ, 1 கிலோ போடுங்க. ஒன்றை வட்டி காட்டுங்க.
මාව ගත්ත
ஓ ஓகே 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 ஓகே. அண்ணா வைக்கப்படுறாரு, அண்ணா எடுக்க வேணாமா? ஒன்றை வட்டி காட்டுங்கண்ணா, அப்படி இருக்குங்க காட்டுறேன். அரை கிலோ போடுறீங்களா? அரை கிலோ, அரை கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ, அரை கிலோ, ஒன்றை வட்டி காட்டுங்க.
ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோ 500යි.
ஓகே ஓகே, ஒன்றை வட்டி காட்டுங்க.
என்ன? කිලෝ එක 500.
இதாங்க பழம், இதாங்க அந்த பழம். எப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே மங்குஸ்தான் மாதிரி இருக்கும். இந்த இதுகளை தான் சாப்பிட்லாம். இந்த இது அப்படியே மங்குஸ்தான். சரியண்ணா, இதைத்தான் இதெல்லாம் சாப்பிட்றதுங்க. சாப்பிடுவாங்க எப்படி இருக்குது. சொல்லு வேலையில் என்ன என்ன சொல்லுவாங்க, அப்படியே மங்குஸ்தான் மங்குஸ்தான் பழம் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட் தான், அதே டேஸ்ட் தான். ஆனால் கொஞ்சம் புளிக்குது, கொஞ்சம் புளிக்குது. ஆனால் இது வந்து வவுனியால் இது கொஞ்சம் இதாக போய்கிட்டு இருக்கு. ஏதாண்டு வவுனியால் எல்லா சைட்லையும் இதை தான் வித்துட்டு இருக்கான். சேப்பும் வந்து சின்னனா பார்த்தீங்களா இருந்தால் தேசிக்காய் மாதிரி இருக்குது. ஆனால் சட்டப்படி டேஸ்ட்டுங்க, நல்லா இருக்குமே. ஒரு கிலோ வந்து 500 ரூபா. ஒரு.